வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. கரூரில் அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவில் அதிமுகவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் மானசீக தலைவருமான அறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாளை தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கரூர் லைட் ஹவுஸ் கார்னரில் அமைக்கப்பட்டுள்ள தமிழக முன்னாள் முதல்வரின் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் முழு திருவுருவ சிலைகளுக்கு கரூர் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதிமுகவினர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் திருவிக்கா, நகரச் செயலாளர் நெடுஞ்செழியன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் தனேஷ் என்கின்ற முத்துக்குமார் உள்ளிட்ட மாவட்ட அளவிலான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எடப்பாடியார். புரட்சித் தலைவர் எடப்பாடியார்.